தில்லை நடராஜர் கோயில் சிதம்பரத்தில் அமைந்துள்ளது. ஆனந்த தாண்டவமாடும் நடராஜ பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக பழமையான மற்றும் மதிப்புமிக்க கோயில்களில் ஒன்றாகும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்த இந்த கோயில் முதலில் சோழர்களால் கட்டப்பட்டு பின்னர் நாயகர்கள் மற்றும் மராட்டியர்களால் புதுப்பிக்கப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான இக்கோயில் ஆகாய தத்துவத்தை குறிக்கிறது. கோயிலின் பிரதான தெய்வமான நடராஜ பெருமான் பிரபஞ்சத்தின் தொடர்ச்சியான படைப்பு, பாதுகாப்பு மற்றும் அழிவு ஆகியவற்றை குறிக்கும் தெய்வீக நடன தோரணையில் சித்தரிக்கப்பட்டுள்ளார். அற்புதமான கட்டிடக்கலை கொண்ட இந்த கோயிலில் ஐந்து மண்டபங்கள், சிக்கலான சிற்பங்களால் செதுக்கப்பட்ட தூண்கள் மற்றும் அழகிய சன்னதிகள் உள்ளன. மேலும் சிவபெருமானின் உருவமற்ற தன்மையை குறிக்கும் சிதம்பர ரகசியம் என்ற புனித இடமும் இங்கு அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் நடைபெறும் நடனஞ்சலி நடன விழாவிற்கு உலகம் முழுவதிலும் இருந்து பக்தர்களும் கலைஞர்களும் வருகை தருகின்றனர். தில்லை நடராஜர் கோயில் ஒரு முக்கியமான கலாச்சார மற்றும் ஆன்மீக அடையாளமாக திகழ்கிறது.